வணக்கம் நேயர்களே. நாம் செப்டம்பர் மாதத்திற்குரிய சிம்ம ராசி நேயர்களுக்குண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகராஜன். எங்களுடைய இந்த காணொலியின் மூலியமாக நீங்கள் தொடர்ச்சியான பலனை பெற சப்ஸ்கிரைபர் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். சிம்மராசிக்கார நேயர்களே, 1லிருந்து 17 தேதிக்குள்ள ஆளுமை, கம்பீரம், புது தெம்பு வரும். புது தெம்பு, அப்படிப்பட்ட ஒரு தெம்பு வரும் 17 தேதி வரைக்கும். 13ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் பட்டு பட்டு பட்டுன்னு பேசுவீங்க. வார்த்தையில் ஒரு சூடு இருக்கும், ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிந்திச்சு பேசுகிறது நல்லது. 13 தேதியிலேருந்து 27 தேதிக்குள்ள லவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது காதல் அந்த மாதிரி வயப்பட்டவங்க, காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 13ஆம் தேதிக்குள்ள பெண்கள்கள் குழந்தை சம்பந்தமான வந்து அதாவது ஒரு கருத்தரிப்பு, அது சம்பந்தமான வந்து ஒரு பிரச்சனை, எந்தவித பிரச்சனையும் இல்லை, கரு நிற்கும், நாள் தள்ளி போகும். 13ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதிக்கு மேலே ஒரு கரு சிதைவு ஏற்படுறதோ, இல்லை அதுக்கு உண்டான மருத்துவ செலவு ஏற்படுறதோ, இல்லை டாக்டர்கள் உங்களை எச்சரிக்கிறதோ அந்த மாதிரி சூழல்கள் ஏற்படும். இல்லை உடம்ப கவனிச்சுக்குமா அப்படிங்கிற மாதிரி, நல்ல சத்தான பொருள்கள்லாம் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சூழல் ஒரு சிறு விரயம் இருக்குது முதல் குழந்தைக்காக. பெரியவங்க பிள்ளைகளோட உதவியை 13ஆம் தேதிக்கு உள்ளே கேட்டு பெற்றுக்கோங்க. ஏதாவது அப்பா எனக்கு கண்ணாடி வேணும், இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு ஏதாவது உதவி வேணும்னா இந்த சிம்மராசிக்கார அவங்களுடைய குழந்தைகள்கிட்ட நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தால் 13 தேதிக்குள்ளே கேட்டுக்கோங்க. அதுக்கு மேலே 13லேருந்து 27 தேதிக்கு மேலே போயிடுச்சுன்னா மாதத்தோட பிற்பகுதியில் அவர் வந்து பணம் டிலே பண்ணிடுவார், இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடிய சூழல் கூட உருவாயிடும், இல்லை தள்ளி போயிடும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி யங்ஸ்டர் பிறருடைய குடும்ப விஷயங்களில், அதாவது யங்ஸ்டர் இருக்காங்கன்னா, நண்பர்கள் இருக்காங்கன்னா நண்பர்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. குறிப்பாக அவங்களுக்கு தங்கை தம்பி அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுடைய விஷயங்களில் தலையிடக்கூடாது, சங்கடம் வரும். மேரேஜ் ஆனவங்க மனைவியினுடைய குடும்பத்தை பற்றியோ இல்லை பார்ட்னர் தொழில் கூட்டாளிகளாக இருக்கவங்க அவங்களுடைய குடும்ப விஷயத்தை பற்றியோ பேசக்கூடாது. பேசுனா தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உருவாகும். மனைவி நமக்கு தெரியாமல் ஏதாவது அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது பண உதவி செய்கிறாங்களா அப்படின்னு சில நேரம் உங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படும். இதை நம்ம சோதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். அதே மாதிரி பார்ட்னராக இருந்தால் பார்ட்னர் தொழிலில் நமக்கு தெரியாமல் ஏதாவது பொய்க்கணக்கு எழுதுறாரோ, ஏதாவது சேர்த்து கணக்கு எழுதுறாரோ, இதை செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள்லாம் வந்து உருவாகும்.
இப்போது மனைவி, ஓனர், பார்ட்னர் இவங்க தான் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக லாபம் பெற நிலையில் இருக்காங்க. சிம்மராசிக்காரவங்க அதை ஒரு துறவி போல வந்து தாங்கிக்குவீங்க. எப்படி எனக்கு இதே போதும் அப்படிங்கிற மாதிரி போதுமான, அதாவது மனசில் அந்த ஆதங்கம் இருந்தாலும் ராசிநாதன் ராசியில் கேது இருக்கிறனால ஒரு துறவி போல ஒரு ஞான சிந்தனை தோன்றி வந்து இதை தாங்கிக்கலாம் அப்படின்னு தக்க வச்சுக்குவீங்க. அதை சரி ரைட் பார்த்துக்கலாம் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு கடந்து போவீங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க, அதில் குறிப்பாக பெரியவங்க எதாவது இருந்தாங்கன்னா இந்த தண்ணீருக்காக, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக, இந்த கரண்ட் பிரச்சனை, அந்த வண்டி வாகனத்தை நிறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்து ஒரு சின்ன வாக்குவாதம் வந்து போகும் நேயர்களே. மொத்தத்தில் கவலைப்படாதீங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு குரு பார்வை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வ புண்ணிய புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் ஆதாயம் பெறுவீங்க. தந்தை மூலியமாகவும் ஆதாயம் பெறுவீங்க. ஆனால் அது மாத கடைசியில், மாதத்தினுடைய முற்பகுதியில் அதுக்குண்டான அறிகுறியும் பலன்களும் கிடைக்கும். நன்றி நேயர்களே.